திருச்சிற்றம்பலம். சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அருளி செய்த நமச்சிவாய பதிகம் பற்றிய சிந்தனை. மற்ற பற்று எனக்கு இன்றி என்று தொடங்குகின்ற பதிகம். திரு பாண்டி கொடுமுடி அப்படிங்கிற தலத்துக்கு வருகின்ற போது சுந்தரமூர்த்தி சுவாமிகள் இந்த பதிகத்தை நமக்கு தர. இந்த பாண்டி கொடுமுடிங்கிறது கொங்கு நாட்டு தலம். திருச்சியிலேருந்து ஈரோடுக்கு போற பாதையில இந்த தலம் ரொம்ப அருமையாக அமைந்திருப்பது. சாமி பேர் கொடுமுடிநாதர், அம்பாள் பன்மொழி நாயகி. இது அகத்தியர் தேவார திரட்டிலே எட்டாவது பதிகமாக நமக்கு அமைந்திருக்கின்றது. மூன்றாவது தலைப்பு அஞ்செழுத்து. அந்த அஞ்செழுத்திலே ஞான சம்பந்த தேவாரம் ரெண்டு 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 பதிகம், அப்பர் பதிகம், அது சுந்தரருடைய இந்த பதிகம். இந்த பதிகத்தினுடைய சிறப்பே என்னது அப்படின்னா, இவர் நாவிலே இந்த நமச்சிவாய மந்திரத்தை கொண்டு ஒரு நாளும் மறவாமல் இருக்கின்ற அந்த தன்மையை இதிலே காட்டியிருக்கிறார். நான் உன்னை மறந்தாலும் என்னுடைய நாவானது இந்த நமச்சிவாயத்தை சொல்லிக் கொண்டிருக்கும் என்று காட்டியிருக்கிற இந்த தன்மை வந்து உண்மையிலேயே நமக்கு ஒவ்வொருவருக்கும் இருக்க வேண்டிய ஒரு பண்பு. அப்ப நாவிலே எப்பொழுதும் இந்த நாமத்தை உச்சரித்து கொண்டிருக்கின்ற தன்மை இருக்கணும் என்பதை இதுல உணர்த்துகின்றார். இந்த முதல் பாடலில என்ன சொல்ல வர்றாரு? மற்று பற்று எனக்கு இன்றி நின் திருப்பாதமே மனம் பாவித்தேன்கிறார். உன்னுடைய திருப்பாதத்திலேயே என்னுடைய மனம் அப்படியே பதிந்து இருக்கின்றது, வேற ஒரு பற்றும் எனக்கு கிடையாது என்பதை காட்டுகின்றார். ஆக பற்று அப்படிங்கிறது வந்து நம்ம நம்மள்ட்ட ஏற்கனவே இருக்கிறது தான், அதை விட முடியாத தன்மை அப்படிங்கிறது தான் பற்று. ஆனா இவர் என்ன சொல்றாரு, எனக்கு அந்த மற்ற பற்றெல்லாம் கிடையாது. உலகத்துல உள்ள எவ்வளவோ பொருள்கள், இந்த உடம்பு என் கூட தான் இருக்கானா, இது கூட எனக்கு பற்று கிடையாது. எனக்கு பற்றெல்லாம் உன்னுடைய திருப்பாதம் தான் என்பதை அழகுபட இந்த முதல்ல எடுத்த உடனே அதை சொல்லி, மற்ற பற்றென்ன திருப்பாதமே மனம் பாவித்தேன் அருமையாக காட்டியிருக்கிறார். இந்த பிறவியை பெற்றேன், இந்த உலகத்திலே வந்து நான் பிறக்கின்ற தன்மையை இந்த நாவிலே இந்த மந்திரத்தை கொள்வதற்காகவே பெற்றேன். அதனால எனக்கு இனி பிறவாத தன்மையும் கிடைத்ததா. அப்ப யோசிச்சு பாருங்க, இந்த நாமத்தை நாம் சொல்லுவதனால் நமக்கு இப்ப சொல்லுவதற்காகவே இந்த பிறவி நமக்கு கிடைத்திருக்கிறது. இப்படி சொல்லுவதனால் இனி பிறவாத தன்மையும் கிடைக்க போகின்றது. அதான் இங்க அழுத்தமா சொல்றேன்.
அப்படி இந்த நாமத்தை நான் சொல்லுகின்ற இத கருத்தினை பாண்டி கொடுமுடி என்ற இந்த தலத்திலே வைத்து சொல்லுகிறேன் என்பதை அடுத்த பகுதியில காமிக்கின்றார். கற்றவர்களெல்லாம் தொழுது துதித்து சிறப்பு பெற்ற இந்த கரையூர் அப்படிங்கிற அந்த ஊர்ல இருக்கிற கோவில் வந்து திருப்பாண்டி கொடுமுடி, கரையூரில் பாண்டி கொடுமுடி. அதிலே நல்ல தவ வடிவாக இருக்கின்ற பெருமானே, உன்னை நான் மறந்தாலும் என்னுடைய நாவானது உன் பெயராகிய நமச்சிவாய மந்திரத்தை மறக்காமல் சொல்லும் இல்லையா? நான் உன்னை மறந்தாலும் நமச்சிவாயத்தை மறக்க மாட்டேன் என்பதைத்தான் இங்க அவ்வளவு அழுத்தமாக சொல்லுகிறார். நற்றவா உன்னை நான் மறக்கினும் சொல்லும் நா நமச்சிவாயவே என்று இந்த முதல் பாடலிலே காட்டிய சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அடுத்த பாடலிலே ரொம்ப விருப்பமுடையது எம்பெருமானுடைய நினைவு. எதெல்லாம் எனக்கு ரொம்ப விருப்பமுடையது அப்படின்னு சொன்னா உன்னை துதிக்கின்ற நாட்கள், அதுதான் எனக்கு ரொம்ப விருப்பமானவை. அப்படி உனக்கு விருப்பமுடையவனாக இருக்கின்ற நான் உன்னுடைய திருவடியை துதிக்கின்ற இந்த அடியார்கள், இந்த அடியார்கள் வந்து என்ன ஒரு மாதிரி என்ன இவனுக்கு ஒண்ணுமே தெரியலையா என்பது போல் சொல்ல, அப்படி உரைத்த நாட்களும் அதற்கு காரணமாக நான் உன்னை மறந்துவிட்ட நாட்களும் இதுதான் பயனின்றி கழிந்த நாள்கள். அதுதான் கெட்ட நாள். உன்னை மறந்த நாளே எனக்கு கெட்ட நாள். உன்னை மற மறந்ததனால் மற்றவர்களிடத்து இகழ்வுபட்டேனே, அதுதான் கெட்ட நாள். அதை தவிர எனக்கு வேற எந்த நாளும் கெட்ட நாள் கிடையாது. உன்னை நினைக்கின்ற நாட்கள் அத்தனையும் நல்ல நாட்கள். அதுதான் எங்க கருத்து. எதிர்மறையில் அவர் சொன்னாலும் எம்பெருமானை நாம் நினைக்கின்ற நாட்கள் அத்தனையும் நமக்கு நல்ல நாட்கள், மிகச் சிறப்பான நாட்களாக அவனுடைய நாமத்தை இந்த நாவிலே கொண்ட நாட்கள் அத்தனையுமே நமக்கு நல்ல நாட்களாக அமையும், நல்ல பயனுடைய நாட்களாக இருக்கும். அவன் நாமத்தை சொல்லலைன்னா அது பயனில்லாது கழிந்த நாட்களாக ஆகிவிடும். அது அதை தவிர வேற இதை நான் வந்து நினைக்கவே மாட்டேன் என்பதுதான் இந்த இடத்துல சொல்றாரு. மற்றவற்றை நான் கெட்ட நாள் என்று கருதுவதில்லை, உன்னை நினைக்காத நாளே எனக்கு கெட்ட நாள் என்று சொல்லிவிட்டு இந்த பாண்டி கொடுமுடியில காவிரி ஆறு பெருக்கெடுத்து ஓடுவது, அது அவ்வளவு அழகாக அந்த தலத்தை வளைத்து கொண்டு வளைந்து அந்த இடத்துல சுத்திட்டு போகும். அதை அவர் அழகா காமிக்கிறார். என்னன்னா, அந்த கிளர் புனல் காவிரி வட்ட வாசிகை கொண்டு அடி தொழுது.
உன்னை உன்னுடைய திருவடியை அது வணங்கி செல்கின்றது அப்படிங்கிறார். அப்ப அந்த நீர் பெருக்கு வளைவாக மாலை மாதிரி, மாலை கொண்டு வந்து போட்டது மாதிரி உன்னுடைய திருவடியை வணங்கி துதிப்பது போல் செல்லுகின்றது காவிரியாறு. அப்படிப்பட்ட தலமாகிய இந்த பாண்டி கொடுமுடிங்கிற தலத்துல எழுந்தருளியிருக்கின்ற நல்ல தவ சிந்தனை எனக்கு ஊட்டுகின்ற நாதனே, இனி நான் உன்னை நான் மறந்தாலும் என்னுடைய நாவானது உன்னுடைய பெயராகிய நமச்சிவாய மந்திரத்தை ஒரு நாளும் மறவாமல் சொல்லும் என்பதைத்தான் இந்த பாடல்ல இட்டனும் அடி ஏத்துவார் இகழ்ந்திட்ட நாள் மறந்திட்ட நாள் கெட்ட நாள், மத்ததில் மத்தபடி உன்னை நினைக்கின்ற நாள் எல்லாம் நல்ல நாள் என்று இவைதான் கெட்ட நாள் என்ற என்பது தவிர நான் வேற எதை கருதுவதே இல்லை என்று சொல்லிவிட்டு காவிரியினால் சிறப்பு பெறுகின்ற இந்த தலம், அந்த தலத்திலே சிற இறைவன் எழுந்தருளி இருக்கின்ற தன்மை, அந்த இறைவன் எழுந்தருளி இருப்பதனால் பெற்ற சிறப்பு, இதையெல்லாம் காட்டி ஆஹ் அந்த இறைவனை வழிபட்டு செல்கின்ற காவிரியையும் காட்டி அந்த பெருமானை மறவாமல் ஆஹ் இங்கே மந்திரத்தினால் ஆஹ் உச்சரித்து வழிபாடு செய்கின்ற இந்த பாடல் உண்மையிலேயே நமக்கு மறவாமல் சொல்ல வேண்டிய ஒரு மந்திர பாடலாகும். ஆக இப்படி அமைத்து தந்திருக்கின்ற இந்த பதிகத்தினுடைய பாடல்களை நாம் தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.